இன்றைக்கி நம்ம கடல் கண்டையில் மீனானம் தான் காய்ச்ச போகிறோம். இந்த மீனானம் பார்த்திங்கன்னா புளிச்சு உரைச்சிக்கிட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு மீனானம். இதில் ஒரு பாதி லெமனை புளிஞ்சு ஊற்றிருக்கேன். மஞ்சள் தூள் போட்டு அப்படியே ஒரு அரை மணி நேரம் தண்ணி ஊற்றி அப்படியே ஊற வச்சுருவோம். கவுச்சி கொஞ்சம் கூட இருக்காது. இப்போ பாருங்கள், இந்த மீனானம் எவ்வளோ டேஸ்ட்டாக நான் காய்ச்சுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ புளி எடுத்து நம்ம ஊற வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் புளி நல்லா ஊறி இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வந்துக்குன்னு புளி பார்த்திங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு சைஸு நான் புளி எடுத்துருக்கிறேன். எடுத்துகிட்டு ஒரு அரை லிட்ரு அளவு தண்ணியில் நான் அந்த புளியை ஊற வச்சுருக்கிறேன். இந்த புளியில் ஒரு ரெண்டே ரெண்டு தக்காளியை இந்த மாதிரி மேல் பக்கம் உள்ள கருப்பை வெட்டி எடுத்துகிட்டு இந்த 2 தக்காளியும் கையாலேயே இந்த மாதிரி நல்லா புளிஞ்சு விட்டுக்குன்னு, இந்த வீடியோ எப்படின்னாக்கா என் பிள்ளைங்க இந்த வீடியோவை பார்த்து அதுக்கு அம்மா செய்கிற அதே மாதிரியே நம்ம மீனானம் காய்ச்சின்னு அப்படின்னு விருப்பப்பட்டால் அந்த அளவுக்கு இந்த மீனானம் இருக்குன்னு புரிகிறது மாதிரி இதில் உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் 3 டேபிள் ஸ்பூன் நல்ல குமியலாக 3 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் அதை சேர்த்துக்கோங்க. நான் வீட்டில் அரைச்சிருக்கிற மசாலா தூளியை இதில் சேர்த்துருக்கிறேன். நல்லா அந்த மசாலா தக்காளி எல்லாத்தையும் கரைச்சி விடுங்க. கையால் கரைக்கும் போது தான் நல்ல டேஸ்ட்டு. இப்போ மீடியம் சைஸில் ஒரு வெங்காயத்தை எடுத்துருக்கிறேன். இது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்துருக்கிறேன். 2 பச்சை மிளகா, 10 பல்லு பூண்டு, இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். நைஸாகவே நம்ம அரைச்சிக்குவோம். இப்போ அடுத்ததாக தாளிக்கிறதுக்கு ஒரு சட்டி அடுப்பில் வச்சுக்குவோம். மண் சட்டியாக இருந்தாக்கா ரொம்ப நல்லது. இப்போ இதில் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். நல்லெண்ணெயில் கொஞ்சமாக இதில் வெந்தயம் சேர்த்துருக்கிறேன். வெந்தயம் லேசாக பொரிஞ்ச பிறகு கடுகு சேர்த்துக்குவோம். எங்கள் சைடில் மீனானத்துக்கு ஃபஸ்ட்டு எடுத்த உடனே கறிவிடம் போட்டு தாளிப்போம். அந்த மாதிரி தாளிக்காதீங்க. நான் சொல்கிறது மாதிரியே இதே மாதிரியே வெந்தயமும் கடுகும் போட்டு தாளிங்க. அப்போ தான் இந்த ஆணம் நான் சொல்கிற டேஸ்ட்டில் நல்லா வரும், கம கமண்டு. இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, வெங்காயம் இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம இதில் வதக்கி எடுப்போம். வதக்கும் போது இஞ்சி பூண்டு பச்சை மிளகா இதோட வாசனை இதில் இல்லாமல் நல்ல லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு அந்த பொட பொடன்னு பொரியும். அதெல்லாம் இல்லாமல் நமக்கு நின்ற உடனே இப்போ அதுக்கு பிறகு மஞ்சள் தூளும் மிளகாய்த்தூளும் சேர்த்துருக்கிறேன். மிளகாய்த்தூள் பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறேன். மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் இன்னும் காரம் தேவைப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் மிளகாய்த்தூள் அதிகமாக சேர்க்க மாட்டோம். என் பிள்ளைங்களுக்கான அளவு அப்படின்னு பார்த்தா இதுதான் சரியான அளவு. இப்போ இதை சேர்த்து நல்லா பச்சை வாசனை மசாலா வாசனை போகிற வரைக்கும் லேசாக ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்குவோம். இப்போ இது கூட கத்திரிக்காய் அரிஞ்சு வச்சுருக்கிறேன். மீனானு பார்த்திங்கனாக்கா கத்திரிக்காய், வெண்டிக்காய் இதையும் போடலாம். இல்லைன்னா மாங்காய் இருந்துச்சுனாக்கா மாங்காவை சேர்த்தோம்னா இன்னும் நமக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் இதில் முருங்கைக்காய் போடுவாங்க. முருங்கைக்காய் போடும்போது அந்த மீனோட கவுச்சியை முருங்கைக்காய் எடுத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு முருங்கைக்காய் போடுவாங்க. எங்களுக்கு அது பழக்கம் இல்லை. இப்போ இதில் வெண்டிக்காய் இல்லைன்னா கத்திரிக்காய் அது போட்டால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெண்டிக்காய் என்கிட்ட இல்லை, அதனால் கத்திரிக்காய் சேர்த்துருக்குறேன். இப்போ நான் கரைச்சி வச்சுருக்கிற புளி கரைசலை இதில் ஊற்றிக்குவோம். நம்ம புளி கரைக்கும் போது அதில் கல் உப்பு இருந்துச்சுன்னா அதை போட்டு கரைச்சோம்னாக்கா இன்னும் நமக்கு இந்த மீனானம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். தூள் உப்பாக இருந்துச்சுனாக்கா இந்த சமயத்தில் தூள் உப்பு போடுங்க. இப்போ நம்ம தண்ணியில் ஊற வச்சு எடுத்திருந்த இந்த மீன் துண்டை இதில் சேர்த்துக்குவோம். நம்ம கடல் மீன் எப்போதுமே ஒரு கொதி வந்தவுடனே தான் ஆணத்தில் நம்ம சேர்க்கணும். வளர்ப்பு மீன், கெண்டை மீன், வரால் மீன் இதை மாதிரி இருந்துச்சுனாக்கா நம்ம இந்த மாதிரி ஆணம் கரைச்சி ஊற்றின உடனேயே எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ இந்த கடல் கெண்டையை பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது இந்த மீன் பேர் மடவை மீன், மடவை கண்டைன்னு சொல்லுவாங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக புதுசாக இருக்குது. இதை உடனேயே நம்ம நாட்டு மீன் மாதிரி முன்னாடியே சேர்த்துருன்னு. அப்போ தான் நல்லா புளிப்பு உரப்புலாம் இந்த மீனில் ஏறி நமக்கு மீனை எடுத்து தனியாக சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மீனில் செனையும் இருந்துச்சு. மண்டையை பார்த்திங்கன்னா மீன் மண்டையில் ஃபுல்லாக நம்ம போட்டு சாப்பிடக்குள்ள இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இதை ரெண்டாக வெட்டிட்டாங்க. இதை அப்படியே மூடிட்டு கொஞ்ச நேரம் அடுப்பை வேகமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் 2 நிமிஷம் கழித்து அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. அப்படியே ஒரு 5 நிமிஷம் சிம்மில் கொதிக்கிட்டோம். இப்போ ஆணத்தை பாருங்கள். நான் இந்த மீனானத்துக்கு எடுத்திருக்கிற புளி புது புளி, அதனால் ஆணம் கலர் உங்களுக்கு அழகான மஞ்சள் கலரில் இருக்குது. கொஞ்சம் பழைய புளியாக இருந்துச்சுனாக்கா கொஞ்சம் கருத்தது மாதிரி இருக்கும். எப்போதுமே இந்த மாதிரி மீனானம் காய்ச்சி முடித்த உடனே ஆப்பையை வச்சு நல்லா கிண்டி விடக்கூடாது. இப்போ நான் லேசாக இந்த மாதிரி செஞ்சு விட்ருக்குறேன். இப்போ அடுத்ததாக மீன் பொரிச்சிட்டேன். மீன் பொரித்த எண்ணெயை நம்ம தனியாக எடுப்போம். அதில் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு இப்போ அந்த எண்ணெயில் தாளிக்கிறதுக்கு நான் தாளிப்பு வடகம், அதாவது கறிவடம்னு சொல்லுவோம் நாங்கள். அந்த கறிவடத்தை கொஞ்சம் போடுவோம். போட்டுட்டு நல்லா பொரிஞ்சு நல்லா கறிவடம் வரும். இதுக்கு பிறகு கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்குவோம். இதை அந்த மீனானம் கொதிச்சிக்கிட்டு இருக்கிற ஆணத்தில் லாஸ்ட்டாக நம்ம ஊற்றி இறக்கும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல வாசமாக இருக்கும். அதுக்கு தான் ஃபஸ்ட்டில் ஆரம்பத்தில் நான் கறிவிடம் போட்டு தாளிக்காமல் வெந்தயமும் கடுகும் போட்டு தாளித்தேன். இப்போ லாஸ்ட்டாக இந்த ஆணத்தில் நம்ம தாளித்ததை ஊற்றிடுவோம். ஒரே ஒரு தடவை நீங்கள் இந்த மாதிரி தாளிப்பு கொடுத்து பாருங்கள். ஒரு தடவை தாளித்து தான் நம்ம மீனானம் காய்ச்சுவோம். இதே மாதிரி 2 தடவை லாஸ்ட்டாக ஒரு தடவையும் நீங்கள் கறிவிடத்தை போட்டு தாளித்து விட்டு இந்த மாதிரி மீனானத்தை காய்ச்சி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு அப்படி தான் இருக்கும். இப்போ பாருங்கள், இதுவே மீன் உங்களுக்கு கொதிக்கிறதுக்கு முன்னாடி கடல் மீனை போட்டிங்கன்னாக்கா மீன் அப்படியே உடஞ்சி போயிடும். இதுவே நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் நாட்டு மீன் மாதிரி உள்ளது, வளர்ப்பு மீன் மாதிரி உள்ளதை நீங்கள் முன்னாடி போட்டிங்கன்னாக்கா உடையவே உடையாது. இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், இந்த மீன் எப்படி இருக்குதுன்னு. அப்படியே ஒரு அல்வா துண்டு மாதிரி, பலாச்சோளம் மாதிரி இருக்கும். அப்படியே பார்க்குறதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த மீனானும். புரட்டாசி மாதம் அப்படிங்கிறதுனால மீன் சாப்பிடாதவங்க, அதாவது கவுச்சி சாப்பிட மாட்டோங்கிறவங்க இந்த வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போ புரட்டாசி மாதம் முடியுதோ அப்போ நீங்கள் இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?